Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து லாஸ்ட் வீக் ஃப்ரைடேயோட விலாக் வந்து பார்க்கலாம். காலையில் வந்து அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டோம் ஸ்டடீஸ்க்காகவே. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பி விடுங்கம்மா, இன்னும் கொஞ்சம் நான் ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது கூடவே இருந்து நானும் எழுந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ரூல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. எனக்கு முன்னாடி நீங்களும் எழுந்துட்டு அப்போ தான் நான் எழுந்து படிப்பேன் அப்படின்னு. அதனால் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டேன். ஆனால் எனக்கு அவளை வந்து படிக்க சொன்னோம் அப்படின்னா அப்படியே அவளே வந்து மூடி வச்சுட்டு சொல்லி பார்த்துட்டு கரெக்டு கரெக்ட் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு போயிடுறாங்க. எழுதி பார்க்கணும் அப்படின்னா நிறைய போர்ஷன்ஸ் இருக்கிறப்ப எழுதி பார்க்குறதும் கஷ்டம், டைம் இருக்காது. அதனால நான் வந்து பாப்பாவுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு அப்படியே வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே அவளை வந்து ஓரலாக வந்து என்கிட்ட ஸ்பெல்லிங்கோட வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அப்படியே அவங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதை அண்டர்லைன் பண்ணி கொடுத்துட்டு கையோட அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் என்ன அப்படின்றத தரவு பண்ணி விட்டுட்டேன், கரெக்ட் பண்ணி. ஸோ அப்படியே அதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் என்னெல்லாம் இருந்ததோ அதை சொல்லி பார்க்குறப்ப அவங்க எக்ஸாமில் வந்து எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள், என்னென்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் நம்ம இங்கே படித்தோமோ அது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்றத அங்கே செக் பண்ணிக்க சொல்லிவிட்டு அந்த மாதிரி வந்து ட்ரெயின் பண்ணேன் இங்கிலீஷ்க்கு. சடனாக அப்படி தோணுச்சு, சரி அதை ட்ரை பண்ணி பார்ப்போன்னு பார்த்தா செம்மையாக நல்லா அது ஒர்க் அவுட் ஆன மாதிரி இருந்தது. ஆனால் நிறைய அண்டர்லைன்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள் அந்த ஷீட்லாம், அது எல்லாமே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் தான். ஆனால் கையோடு வந்து அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி திருப்பி ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்ல வச்சு அந்த மாதிரி வந்து மெமரைஸ் பண்ணி விட்டுட்டேன். எக்ஸாம் முடிச்சுட்டு எழுதி பார்த்துட்டு செக் பண்ணிங்களான்னு கேட்டேன். ஆமாம்மா, செக் பண்ணப்போ ரெண்டு மூணு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் சேம் நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் அதே தான் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோமா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களே நம்ம படிங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா உட்காந்துட்டு க ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸோடையே அப்படியே கரெக்டாக தான் சொல்கிறோம்னு நினச்சிக்கிட்டே அப்படியே சொல்லி பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் நம்ம பக்கத்தில் இருந்து அதை மட்டும் செக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் ரிவிஷனுக்கு ஹெல்ப் பண்ணேன். அப்படியே வந்து என்னென்னலாம் போர்ஷன் முடிக்கிறோமோ அதெல்லாம் ரவுண்ட் பண்ணிகிட்டே வந்துட்டேன். சாப்டர் ஃபைவ் மட்டும் கொஷின்ஸ் வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதனால் ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால சாப்டர் ஃபைவ்ல ஃபைவ் கொஷின்ஸில் ஒரு த்ரீ கொஷின்ஸ் மட்டும் படிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஏற்கனவே படிச்சிருந்தாங்க, அதை வந்து கொஞ்சம் இன்னும் தரவு பண்ணிக்கோங்க அந்த த்ரீ கொஷின்ஸை, ரெண்டு வந்து ஆப்ஷனில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கொடுத்துட்டு படிக்க சொல்லியிருந்தேன். அந்த கேப்பில் வந்து பாப்பாவுக்கு லஞ்சுக்கு வந்து அன்றைக்கி பைத்தங்காய் பொரியல் வந்து வச்சுட்டு தயிர் சாதம் கிளறி கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். மொதல் நாள் சப்பாத்தி செஞ்சுருந்தது மீதம் இருந்தது, அதை வந்து அப்படியே கொத்து சப்பாத்தி மாதிரி வந்து ரெடி பண்ணி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். பொரியல் வந்து பாப்பாவுக்கு மட்டும்தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஆஃப்டர்நூன் நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா செஞ்சுக்கலாம். இடையில வந்து டீ பலகாரம் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறப்ப நம்மளும் அதையே சேர்ந்து சாப்பிட்றோமா, அதனால் நம்ம மதியம் லஞ்ச் வந்து சரியாக எடுக்க மாட்டேங்குது. அதனால் வேணும்னா செஞ்சுக்கலாம், இல்லைன்னா இருக்கிறத தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சிம்பிளாக முடிச்சாச்சு. கிச்சன் க்ளீனிங் எல்லாமே முடிச்சுட்டு ட்ரை பண்ணுறதுக்கு விட்டு போயிட்டோம்னா பாப்பா ஸ்கூலில் விட்டு வரதுக்குள்ளேயே நல்லா ட்ரை ஆகிடும். வெசல்ஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம். சரி, நல்லா பண்ணிட்டு வரீங்களா?
Bye.
All the best. நான்லாம் சொல்லணும் ஆல் the best, நீ என்ன? பாய்.
Bye.
பாப்பா வந்து ஸ்கூலில் விட்டு வந்ததுக்கப்புறம் டக்குன்னு ஒரு ரவுண்டு வீடு வந்து கூட்டி மட்டும் விட்டுட்டேன். நம்மளுக்கு அங்கங்கே ஜன்னலில் இருந்து டஸ்ட்டெல்லாம் பறந்து கீழே கிடக்கும். கொஞ்சம் வந்து டஸ்ட்டாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும் முதல் நாள் கூட்டி தொடச்சிருந்தாலுமே. அதனால் அதெல்லாம் வந்து கூட்டி அள்ளி போட்டுட்டு ஒரு ரவுண்டு ஃபு வீடு ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். எல்லா ரூம்ஸ்லையுமே இப்போ வந்து ஒரு கோட்டிங் வந்து பெயிண்ட் வந்து பண்ணிட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூமில் ஃபஸ்ட்டு பண்ணாங்க, அடுத்து லிவிங் ரூம், அடுத்து கிட்ஸ் பெட்ரூம், வராண்டாவும் ஒரு நாள் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக செகண்ட் கோட்டிங் வந்து பண்ணிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மெயினாக வந்து லிவிங் ரூமுக்கு செகண்ட் கோட் வந்து பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி சொல்லிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கலர் வந்து அங்கே தான் இப்போ வீடு ஃபுல்லாக அடித்ததுக்கப்புறம் அந்த இடத்துல கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப லைட் கலராக சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றனால வீடியோ எடுத்து ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் அனுப்பியிருந்தேன். அவங்களுமே கலர் சுத்தமாக தெரியவே இல்லை அப்படின்னாங்க. அதனால் சரி செகண்ட் கோட் அடித்தா தான் எப்படி இருக்கும்னு பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே ஆர்வமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி செகண்ட் கோட் அடிங்க அப்படின்னு சொல்லியாச்சு. பெயிண்ட்ஸோட கலர் அண்ட் then கோடு வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. முடிஞ்ச அந்த இடத்துல ஸ்க்ரீன்ஸில் வந்து நான் கொடுக்குறேன். இல்லை அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து எல்லாமே அதோட name and then colour code வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். ஏஷியன் பெயிண்ட்ஸில் தான் எல்லாமே நம்ம வந்து வாங்கியிருந்தோம். லிவிங் ரூமோட கலர் வந்து பாருங்கள். இந்த இதெல்லாம் ஒரு கோட்டிங்கோட நம்ம எடுத்திருந்த கிளிப்பிங் தான். ரொம்ப லைட் கலராக, ரொம்ப டல்லாக, ஒயிட்டுக்கும் அதுக்கும் கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியாத மாதிரியே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் கோட் அடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் செகண்ட் கோட் கண்டிப்பாக அடிச்சிருங்கன்னு சொல்லியிருந்தோம். வந்ததுமே வந்து இன்றைக்கி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க ஃபுல்லாக வந்து ஜன்னலில் அந்த கம் கண்ணாடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விம் லிக்விட் வச்சு தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் தேய்ச்சி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொருத்தவங்க ஃபுல்லாக அந்த ஜன்னல் கம்பி, அந்த உட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து சுரண்டி எடுக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நல்ல வேளை கிச்சனில் மேலே வரைக்கும் நம்ம வந்து டைல்ஸ் போட்டுட்டோம்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஜன்னல் மட்டும் தேய்ச்சி விட்டதுக்கே எவ்வளோ டஸ்ட்டு பறந்து வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே மாடுலர் பண்ணியிருந்தோம் அப்படின்றதுனால எல்லாமே க்ளோஸ்டாக இருக்குது. வெசல்ஸ் வந்து நல்லா சேஃப்டியாக உள்ளே இருக்குது அப்படின்றதுனால நம்ம சமைக்கிற நேரத்தில் டென்ஷன் இல்லாமல் இருக்குது. இதே நமக்கு ஃபுல் ஓப்பனில் இருந்திருந்த அந்த நேரத்தில் நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம், எல்லா டஸ்ட்டும் பறந்து பாத்திரத்து மேலெல்லாம் படிஞ்சிருந்ததுன்னா ஒவ்வொரு டைமும் சமைக்கிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணணும், சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த வெசல்ஸ் வாஷ் பண்ணணும், ரெண்டு வேலையாக இருந்திருக்கும். இப்போ வந்து பரவாயில்ல, நல்லா எல்லாம் க்ளோஸ்டாக இருக்கனால க்ளீனிங் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சிம்ப்ளிஃபை ஆகிருக்கு. ஜன்னல் மட்டும் தேய்ச்சி விட்டதுக்கு வந்து அந்த டஸ்ட்டை மட்டும் கையோட தொடச்சி விட்டேன். பலகாரம் வந்து கடையில் வாங்கியிருக்கோம். டீ மட்டும் நம்ம வீட்டில் தான் வந்து போடுவோம். டீ போட்டுட்டு இருக்க டைம்லலாம் கிச்சனுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் டீ போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் லிவிங் ரூமில் இருக்க ஜன்னலுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க அங்கே சுரண்டி தேய்க்கிறதுக்கு. அதுக்கு இடையில சரசரன்னு வந்து டீ போட்டுட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து ஒரு ஓரமாக பேஸ்கெட்டில் எடுத்து வச்சுட்டு சிங்கை நல்லா தொடச்சி ட்ரை பண்ண விட்டுட்டேன். ஏன்னா அங்கே வந்து தேய்க்கிறப்ப ஈரமாக இருந்தது அப்படின்னா அந்த டஸ்ட்டெல்லாம் அதில் அப்படியே ஒட்டிக்கும்ல, அதுக்காகவே வந்து க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணுறதுக்கு விட்டுருந்தேன். ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கரெக்டாக கிச்சனில் ஜன்னல் வந்து தேய்ச்சாங்க. அதனால் அந்த டஸ்ட்டெல்லாம் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண முடிஞ்சுது. கையோட அந்த வெசல்ஸையும் வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ட்ரை ஆகிடும், வெளியில் கொண்டு போய் வெயிலில் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வேகமாக வெசல்ஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன். மற்ற இடத்துக்கு வந்து போயிட்டு தேய்ச்சிட்டு வந்து எப்படி இருந்தாலும் இங்கே கம்பியில் பெயிண்ட் பண்ணுறதுக்கு வந்துடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம அந்த பாத்திரத்தை கழுவி வச்சலாம்னு சொல்லிட்டு வேகமாக கழுவி கொண்டு போய் வெயிலில் காய வச்சுருந்தேன். இந்த பெயிண்டிங் ஒர்க் நடக்கிறப்ப சில வீட்டு வேலைகள்லாம் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நம்ம வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த பாத்திரத்தை நான் வந்து டஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் கழுவாமல் வச்சுருந்தேன். அவங்க முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி தான் கழுவி கொண்டு போய் வெயிலில் வச்சுருந்தோம். ஆனால் அந்த சைடு ஒரு ஜன்னல் இருந்ததை மறந்துட்டு அங்கிட்டு தேய்ச்சிட்டு இருக்கப்போ அந்த டஸ்ட்டெல்லாம் பறந்து ஃபுல்லாக பாத்திரத்து மேலே திருப்பி படிஞ்சிருந்தது. அதனால் திருப்பியும் தான் ஒரு வாட்டி வாஷ் பண்ணுற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அந்த கரையோடு போட்டு வச்சுருந்தோம்னா எல்லாம் அப்படியே தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும்ல. இப்போ வந்து டஸ்ட்டு மட்டும் தான், அதை அப்படியே நல்லா ஒரு வாட்டி தேய்ச்சி விட்டு கழுவிட்டு டீ போடுறதுக்கு ஈவினிங் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி கொண்டு வந்து கிச்சன்லேயே ஒரு ஓரமாக வச்சுருந்தேன். இடையில வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் வெளியில் கொடியில் காய போடுறதுனா, ஸோ அங்கே அந்த சைடு ஜன்னலாம் தேய்க்க ஆரம்பித்தப்ப டஸ்ட்டு எனக்கு வேணுமோ பறந்து போய் துணியில தான் பற மாதிரி இருந்துச்சு. அதனால் கையோடு எடுத்து வந்து அதையும் மடித்து அவங்க கொஞ்சம் எங்கிட்ட பிரேக் ஏதாவது நவுந்தாங்க அப்படின்னா அந்த டைமை யூஸ் பண்ணி வீட்டு வேலைகள் ஏதாவது இருந்தால் அதை முடிச்சிடுறது. அது மாதிரி துணியை மடித்து கொண்டு போய் பீரோக்குள்ளே திணிச்சு வச்சுட்டு வந்துட்டேன். பீரோக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே துணியெல்லாம் எதுவுமே அரேஞ்ச் பண்ணி கரெக்டான ஆர்டர்லலாம் இல்லை. எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆர்டராக வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் கொண்டு போய் ஆர்டர்லாம் பார்த்து வைக்க முடியாது. அதனால் இடையில அவங்க நவுந்தாங்கன்னா டக்குனு பீரோ திறந்து டஸ்ட்டு உள்ளே போகாத மாதிரி டக்குனு ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சு மூடிடுறது. அந்த மாதிரி வச்சு வச்சு கொஞ்சம் துணியெல்லாம் டம்ப் பண்ண மாதிரி தான் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமில் வந்து ஒரு திட்டை மாதிரி நம்ம வந்து செட் பண்ணியிருந்தோம். அந்த இடத்துல வந்து கீழே வந்து ஒரு சின்ன கேப், அந்த திட்டைக்கும் வாலுக்கும் நடுவில் கேப் மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சிமெண்ட் வச்சு பூசி அதெல்லாம் வந்து நாங்கள் கவனிக்காமல் விட்டுட்டோம் வீட்டு வேலை நடந்தப்போ. கீழே அதே மாதிரி அந்த திட்டைக்கு கீழே வந்து சுத்தமாகவே சுண்ணாம்பு அடிக்காமே அப்படியே சிமெண்ட்டோடய விட்டுருந்தாங்க. அதையுமே நாங்கள் கவனிக்கல. வீட்டுக்கு குடி வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் பார்த்தோம். சரி அடுத்து பெயிண்டிங் ஒர்க் வரப்போ நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் விட்டு வச்சுருந்தோம். அதெல்லாம் இன்றைக்கி தான் வந்து அந்த இடத்துல பட்டி பார்க்குறது அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க லஞ்ச் பிரேக் போயிருந்த டைமில் தான் அந்த சிமெண்ட்டெல்லாம் வந்து நான் கூட்டி பள்ளிட்டு இருக்கேன். பாத்ரூமில் வந்து இன்றைக்கி இந்த ஜன்னல், அதுக்கப்புறம் இந்த கதவு கிட்டெல்லாம் மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டியெல்லாம் பார்க்காம இருந்தாங்க. சைடில் இந்த கேப்லாம் வந்து ரொம்ப அப்படியே ஓப்பனாக இருந்துச்சு. பட்டி வந்து வச்சு பூச சொல்லியிருந்தோம். அதெல்லாமே முன்னாடி அவங்க பண்ணாமல் விட்டுட்டாங்க. நம்ம வீட்டுக்கு பட்டி பார்த்தவங்க வந்து கொஞ்சம் ப்ராப்பராக கரெக்டாக பண்ணாமல் தான் விட்டுருக்காங்க. அதெல்லாமே வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கவங்கள்ட்ட தான் சொல்லி நம்ம சொல்கிறோமோ இல்லையோ அவங்களே பார்த்து கரெக்டாக வந்து பண்ணுறாங்க. அது ஒன்று தான் எனக்கு பெரிய ஹாப்பினஸ். தனியாக ஒருத்தவங்க தான் பார்க்குறாங்க ஏனோ தானோன்னு அவங்க பார்த்துட்டு போனாலுமே நம்ம சிரமம் தான். கரெக்டாக எல்லா இடத்தையும் ஆராய்ச்சி பண்ணி சின்ன சின்ன பிட்டு எங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணணுமோ எல்லாமே பார்த்து பண்ணி விட்டுறாங்க. நம்ம சொல்லாமே வேலை பார்க்குறாங்க அப்படின்றது மட்டும் தான் நம்மளுக்கு இந்த பெயிண்டர்கிட்ட பிடிச்ச விஷயமா இருக்குது. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக ஒரு ஒரு இடமா பார்த்துட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுனால நம்மளுக்கு ஒரு ரூமை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்கன்னா என்ன அப்படின்ற மாதிரி தோணும் எப்போவுமே. நல்லா பண்ணுறாங்க, ஆனால் ஏன் அப்படி பண்ணுறாங்க? ஒரு ரூமை ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எல்லா திங்ஸும் அதில் வந்து வச்சுக்க போகிறோம். ஆனால் நம்ம சொன்னாலுமே அவங்க வந்து எங்கெங்கே ப அவங்க நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல போய் பண்ணுறது தான் வேலை. மாற்றி மாற்றி எல்லா இடத்துலையும் வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த திட்டையில் வந்து பேப்பர் விரிக்காமல் மேலே பெயிண்ட் பண்ணனால அந்த அந்த இடத்துல பெயிண்ட்டெல்லாம் சிந்தி இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படி ரெண்டு மூணு நாளாக ஆகிடுச்சு இந்த ரூமுக்கு பெயிண்ட் பண்ணி. சரி அப்புறம் துடைக்கலாம் அப்புறம் துடைக்கலாம்னு விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் அதை வந்து க்ளீன் பண்ணி விட்டேன். லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு வந்துட்டு ஜன்னல் கம்பிக்கெல்லாம் ஒருத்தவங்க வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு சைடு வந்து இந்த லிவிங் ரூமோட வாலுக்கு செகண்ட் கோட் வந்து அடிச்சிட்ருக்காங்க. செகண்ட் கோட் அடிக்கிறப்ப அதை பார்க்க பார்க்க அப்பா இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது.
பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து மூணு மணிக்கு அவங்க அழைச்சிட்டு வந்தாச்சு. வந்ததுமே வந்து அடுத்த நாள் வந்து அப்பாக்கஸ் எக்ஸாம் சாட்டர்டே இருந்தது. அப்பாக்கஸ்லாம் ரொம்ப பெருசாலாம் படிக்க மாட்டாங்க, கிட்டும் கொடுத்து விட மாட்டாங்க. புக்கை பார்த்து நம்மளாம் ஒரு ரெண்டு மூணு சம்ம எக்ஸாம்பிள் சொல்லி கொடுத்து அனுப்ப வேண்டியதான். அது காலையில் பார்த்துக்கலாம். எப்போவுமே அப்படி தான் அப்பாக்கஸ்க்கு வந்து காலையில் தான் நாங்கள் படிப்போம். மொதல் நாள் ஈவினிங் வந்து வேறு ஏதாவது சப்ஜெக்ட் படிக்க வேண்டியது இருந்தால் அதை படிப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து நான் இப்போ எடிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நாள் இன்றைக்குமே இப்போ தமிழ் தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நாளைக்கு தான் தமிழ் எக்ஸாம். முன்னாடி வந்து வெட்னஸ்டே தமிழ் எக்ஸாமாக இருந்தது. அது வந்து இப்போ லீவ் வந்துருச்சு த மாசி மகத்துக்கு அப்படின்றனால போஸ்ட்போன் ஆகி இப்போ ஃப்ரைடே வந்து தமிழ் எக்ஸாம் வந்து வச்சுருக்காங்க. அதனால் இப்போ தமிழ் தான் படிச்சுட்டு இருக்காங்க. இத்தனை நாள் இடையில கேப் கிடச்சுமே வந்து தமிழ் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை, படிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. தமிழ் கொஞ்சம் சிரமமாக தான் வந்து பாப்பா ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் இந்த சம்மர் ஹாலிடேஸில் வந்து தமிழுக்கு மெயினாக வந்து ப்ராப்பராக ஏதாவது ஒரு ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களாம் உங்கள் குழந்தைக்கு எப்படி தமிழில் வந்து ட்ரெயின் பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் நிறைய வழிகள் வந்து மாற்றி மாற்றி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் ஓரளவுக்கு வாசிக்கிறதுக்கெலாம் நல்லா ட்ரெயின் ஆகி வந்துகிட்டு இருக்காங்க. இன்னுமே ப்ராப்பராக வந்து வாசிக்கணும், பார்த்ததுமே அந்த எழுத்துக்கூட்டி வாசிக்காமல் கடகடன்னு வாசிக்கிற மாதிரிலாம் ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாப்பா வந்து படிக்க சொல்லிவிட்டு, ஏன்னா எக்ஸாம் வந்து நாளைக்கு கிடையாது, அதனால் நம்மளுக்கு டென்ஷன் இல்லை. அவள் படித்து எழுதுனாங்கன்னா போதும், அவளே எழுதி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம பாட்டுக்கு வந்து கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த விண்டோக்கெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு கலர் ஏதோ ஒரு சைடு வந்து சூட் ஆகுற மாதிரி இருக்குது, ஒரு சைடு வேண்டாம். இந்த கலர் ஏற்கனவே இருந்த கலரே கொஞ்சம் டார்க் பண்ணி அடிச்சிருக்கோம், அவ்வளோதான். இருந்தாலும் இந்த வுட்டை தான் மெயினில் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஃப்ரேம்க்கு வந்து வால்நட் ப்ரௌனும் இந்த இடையில அந்த சேடல் மாதிரி வருதுல்ல இந்த வுட்டில் டோரில், ஸோ இதே அப்படியே மேட்சிங்காக இருக்கிற மாதிரி தான் விண்டோஸ் எல்லாத்துக்குமே பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அது டோருக்கு, இந்த பாத்ரூம் டோருக்கு அந்த ஃப்ரேம்க்கெல்லாம் வந்து அந்த வால்நட் ப்ரௌன் வந்து சூப்பராக சூட் ஆகிட்டு, ஆனால் விண்டோவுக்கு வந்து அந்த அளவுக்கு சூட் ஆகாத மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டு இருந்தது. அதை நாங்கள் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன் இதுக்கு முன்னாடி. சாட்டர்டே அன்றைக்கி அதுக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் என்ன கலர் ஃபைனலாக சூஸ் பண்ணி அடிச்சிருக்கோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் ஃப்யூச்சரில் வர வ்ளாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். எப்பவும் போல் அவங்க பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு போனதுக்கப்புறமா நம்மளோட க்ளீனிங் அந்த டஸ்ட்டு எல்லாம் மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டி அள்ளி போட்டுட்டு வீட்டை வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு துடைக்கணும்னா அந்த வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். பாத்திரத்தெல்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. கிச்சன் கவுண்டர் டாப்பு, அதுக்கப்புறம் இந்த சைடு டிவி சிஸ்டம் இருக்கிற இடத்துலையுமே அங்கே டஸ்ட்டெல்லாம் பறந்துருக்கும். ஸோ அதெல்லாமே மூடி தான் வச்சுருந்தோம், இருந்தாலும் டஸ்ட் இருக்கும். அதெல்லாமே துணியெல்லாம் எடுத்து உதறிட்டு அந்த சைடு கார்னரில் இருந்த டஸ்ட் எல்லாத்தையுமே தொடச்சி விடுறது அந்த வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன். இப்போ தான் லிவிங் ரூமில் வந்து செகண்ட் கோட்டு அடித்து முடிச்சதுக்கப்புறம் அது காய காய இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகிட்டே வருதா. ஸோ அதை பார்த்துட்டு அப்போ தான் ஹாப்பியாக இருந்தது. இந்த லைட்டெல்லாம் பாப்பா தான் வந்து சீலிங் லைட்லாம் போட்டு விட்டால் இன்னும் பிரைட்டாக இருக்குமா, நல்லா இருக்குமா பாருங்கம்மான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு என்கிட்ட காட்டிகிட்டு இருந்தாங்க ஈவினிங். அதனால் சரி இந்த லைட்லாம் போட்டு அப்படியே கிளிப்பிங் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன், வீடியோவில் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோவில் நீங்கள் பார்க்குறத விடவே நேரில் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காகவே இருக்குது, நல்லாவே இருக்குது லுக்கு.
லிவிங் ரூமோட கோ கலர் கோடு தான் ஒரு ஃப்ரெண்ட் வந்து டீட்டெயிலாகவே வந்து கேட்டிருந்தீங்க. அது நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நைட்டு டின்னருக்கு வந்து எங்கள் ஏரியாவில் பர்மா டிஷ் வந்து கவுசோ ஃபேமஸ், அது வந்து வாங்கி சாப்பிட்டுட்டோம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சாச்சு. சண்டே லீவ் அப்படின்றனால சாட்டர்டே நைட்டுக்கு தான் எப்போவுமே கவுசை வந்து வாங்கி கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி ஃப்ரைடே வந்து எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்றதுனால பாப்பாவும் கவுசை கேட்டதுனால நான் வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ இதோட இந்த vlog end ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.